குடுப்பியா விளையாடுறதுக்கு?
அவன் தனியா விட்டா விளையாட மாட்டான்.
நல்லா விளையாடுவான்.
விளையாட சொல்லுங்க.
நீ முழுசாக கொடுத்தா விளையாட போடணும், விளையாடப்பா. நீ தான் தனித்தனியாக பிச்சு போட்டுட்டு நீ.
இங்க பாரு, உங்க அக்கா கட்லரியில் இருக்கா. உன் இடத்துல இருக்காவ.
பிச்சு போடுறான் பார்த்தியா? சொன்னானா?
தம்பி, என்னம்மா இது? நல்லா பி பி பிச்சு போடு.
அது பிச்சு போட்ட பீஸ் தாண்டி உர்றீனுமா.
நல்லா பிச்சு போடுவான் தெரியுமா?
ம்.
ஒன்று பெருசா பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிச்சு தருவான்.
இங்கே பாருமாம்மா, குப்பை இல்லாத வீடு குப்பை போடுறான் பாருமாம்மா.
வீடே.
ஏய் குட்டா.
நீங்க தானேப்பா கொடுத்தீங்க, இப்போ குட்டாவான்.
என்ன டேடி கூப்பிட்டீங்களா?
ஏண்டா?
ம்.
இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா பாருமா.
அப்பா பார்க்க சொன்னேன் நானு.
இப்போதான் திரும்பினான். ஏய் குட்டானமா தான் திரும்பினான்.
குட்டா, டேய் ராக்கி.
இருங்கப்பா, அது என்ன கிழிச்சா அது வரும் தெரியல.
அம்மா, ராக்கி எங்க காணோம்?
தோ இருக்கேன்.
அம்மா, ராக்கியை பாத்தீங்களா?
தோ இருக்கேன், தோ இருக்கேன்.
ஏய் ராக்கி, ராக்கி.
இந்த டேடி என்ன பைத்தியமா?
கூலா இருக்கா. இவருக்கு என்ன இப்போ?
ஏண்டா ராக்கி இங்கேயா இருக்க?
இந்த டேடிக்கு என்ன பைத்தியமா இல்லை கண் தெரியலையா?
அந்த அக்கா பூச்சி கூப்பிட்டா போ.
அவன் போயிட்டான் உள்ள.
தம்பி வா, இது கிளிக்கலாம் வா. புடிச்சா. இல்ல இல்ல, அந்த பக்கம். நாளை பிக்கிற இழுக்கிறியா?
இல்லை இல்லை இல்லை. ஆ, பிச்சு போட்டான்.
இல்ல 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 இல்ல.
நான் இழுத்துக்கா பிச்சுதுக்கா, நீ இழுத்தா அப்படியே இருக்குதுக்கா.
நான் இழுக்கவே இல்லை, அவன் தான் இழுக்கிறான். இந்த இழு.
நான் பாரேன்.
இல்லம்மா, நீ வச்சுக்கோ.
இப்போ போடுவான் பாரு, அக்கு வேற ஆணி வேற. ரொம்ப சின்சியராக செய்வார் அந்த வேலையை.
இவனுக்கு அவார்டே தரலாம், இவ்வளோ பொறுப்பா ஒரு வேலையை பண்றது. உனக்கு தான், அவனுக்கு தான்.
அப்பா சாமி கும்பிட்றாராம். அப்பா சாமி கும்பிட்றா, அதனால ரெஸ்ட்டா? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? சவுண்டு போடக்கூடாது. அதில் சவுண்டே வரலடி பொம்மை. நீ பிச்சு போடு. வைக்கா வைக்கா, அப்பா சாமி கும்பிட்டு போடு. கீழே வைக்கா, டேடி சாமி கும்பிட்டோம். நுனி பல்ல கடிச்சு சோதறான்.
வா, நம்ம வர்ஷினிக்கா புக்கு போய் பண்ணலாம்.
ஏய்
வர்ஷிகா, ஏய்.
குழந்தைங்க பண்ணான் அவன் வேலையெல்லாம். இப்போ விட்டுட்டான் அந்த வேலையை.